Hello friends, welcome to Viji Thiags. Evening ஸ்நாக்ஸ்க்கு ரிப்பன் பக்கோடா செய்யலாம் வாங்க. ரிப்பன் பக்கோடா சில பேர் செய்வாங்க, ரொம்ப பார்த்திங்கன்னா கடுக்கு முடுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப வாயில் வச்சோன்னா கரையும், ஆனால் கரக்கர மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்கு முக்கியமான ஒரு ஃபார்முலா தான் பார்க்க போகிறோம். 3 பங்கு நீங்கள் பச்சரிசி மாவு எடுத்திங்கன்னா 1 பங்கு உடச்ச கடலை எடுக்கணும். இதுதான் முக்கியமான ஃபார்முலா. அடுத்தபடி 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் சில்லி பவுடர், நல்லா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இந்த பொருள் மட்டும் போதும். ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ 3க்கு 1 இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 பங்கு உடச்ச கடலை. இதை எப்படி இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் அதை தான் பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடா இது நம்ம கடைகளில் வாங்கும்பொழுது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், வாயில் வச்சுன்னு கரையும். இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நல்லா மிக்சி ஜாரில் இது மாதிரி 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டே இந்த பூண்டில் தான் இருக்குது. அதை போட்டுட்டு அதுக்கு மேலே 1 கப் போல் உடச்ச கடலை போட்டுக்கோங்க. சில்லி பவுடர், உப்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சு எடுக்கணும். பூண்டு கூட நம்ம இதிலே போட்டு அரைச்சிடணும். ஜலிக்கும் போது அந்த பூண்டோட பவுட்ரு மாதிரி நமக்கு வந்துடும். மேலே இருக்குது பாருங்கள் திப்பி திப்பியாக, அதெல்லாம் போடவே கூடாது. ஸோ இப்போ இதை நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், இந்த உடச்சக்கடல மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். ரிப்பன் பக்கோடாக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தான். கரக்கரை மொறு மொறு வாயில் வச்சா கரையணும், கடுக்கு முடுக்குன்னு இருக்கக்கூடாது. இதுக்கு நம்ம ஜலிச்சு தான் போடணும். ஜலிக்காமல் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா திப்பி திப்பியாக அந்த பூண்டு, அப்புறம் ரவை மாதிரி இருக்க அந்த உடச்சக்கடலை எல்லாமே பார்த்திங்கன்னா முறுக்க ரொம்ப கடினமானதாக ஆக்கிடும். அடுத்த ஸ்டெப்னு பார்க்கும்போது முக்கியமாக இதை மாதிரி ஜலிச்சு எடுத்துட்டு நல்லா ஒரு நைஸ் பவுடராக இருக்கும்போது போட்டால் தான் நமக்கு கிறிஸ்பினஸ் நல்லா கிடைக்கும். இந்த பூண்டு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நம்ம எடுத்து வெளியில் போட்டுடணும். இதை இதுக்குள்ளே போடக்கூடாது. ஜலிச்சு எடுத்துருக்கிற இந்த உடச்சக்கடலை, பூண்டு, சில்லி பவுடர், உப்பு இது கூட வந்து நம்ம 3 பங்கு பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்ததில் எவ்வளோ திப்பி இருக்குது பாருங்கள், இதை நம்ம வெளியில் எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சில பேர் இதில் நீங்கள் உளுத்தம்பருப்பு வறுத்து அதை ஜலிச்சு போடுங்கன்னுவாங்க. அதோடு நீங்கள் பொட்டுக்கடலை போட்டால் தான் நமக்கு நல்ல டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க 3 பங்கு பச்சரிசி மாவு, இது நான் கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ரெடிமேட் முறுக்கு மாவுன்னு கிடைக்கும், அந்த பச்சரிசி மாவும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சோடா உப்பு, சோடா மாவு இந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே இதில் சேர்க்க வேண்டியதில்லை.
நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும், நமக்கு தொர தொரன்னு இருக்கக்கூடாது. சின்ன அளவு அந்த பூண்டு பச்சரிசி அந்த மாவுலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட நம்ம ஜலிச்சு தான் போட்டுக்கணும். நெய்யை இதை மாதிரி லேசாக சூடு பண்ணிவிட்டு ஊற்றிடுங்க. ஊற்றியிருக்கிறது நம்ம ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றியிருப்போம். இந்த ரிப்பன் பக்கோடா செய்த பிறகு சாப்பிட்டிங்கன்னா நெய்யிலேயே பொரிச்சா மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். அடுத்தது மூணாவது இந்த ஸ்டெப்பையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்ச்சி ஊற்றிருக்க இந்த நெய்யை இந்த பச்சரிசி மாவு, உடச்சக்கடலை மாவு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் பிடிச்சோன்னா நல்லா அப்படி கெட்டியாக பிடிக்க வர்ற மாதிரி இருக்கணும். உடச்சி விட்டால் உதிரியாக போகணும். இதுதான் உங்களுக்கு சரியான பதம். அப்போ தான் நமக்கு இப்படி கையில் எடுத்து முறுக்கையோ இல்லை இந்த ரிப்பன் பக்கோடா செய்யும் பொழுதோ கையில் எடுத்து நொறுக்கணுன்னா நல்லா பார்த்திங்கன்னா தூள் தூளாக போயிடும். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பல பலன்னு இருக்கணும் சாப்பிடும் பொழுது. கல் மாதிரி இருக்குது, உடைக்க முடியலன்னா அது பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான பதம் இல்லை. இதை மாதிரி கையில் பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா இந்த நெய்யை போட்டு பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றும் பொழுது நீங்கள் ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டாலும் தலை தலைன்னு ஆகிடும். இப்போ இந்த நெய்யோட மிக்ஸ் ஆகியிருக்க இந்த மாவில் நம்ம திட்டமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கையில் நம்ம பிடிச்சி எடுக்கும்போது கொழுக்கட்டை மாதிரி வருது பாருங்கள். உடச்சி விட்டோன்னா உதிரியாக போகுது. இதுதான் முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப். இந்த அளவுக்கு நெய் பார்த்திங்கன்னா இதில் நம்ம கரெக்டான அளவில் ஊற்றிருக்கணும். இப்போ பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றும் பொழுது நீங்கள் திட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஊற்றுங்க. நிறைய ஊற்றிட்டாலும் நமக்கு தலை தலைன்னு நிறைய கொள்ள கொள்ளன்னு ஆகிடும். கம்மியாக ஊற்றினா கூட அப்பப்போ தெளித்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக முறுக்கு செய்யும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கையில் தெளித்து தெளித்து தான் இதை மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சு எடுத்த மாவை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. சாஃப்டாகிடும். சாஃப்டாகிட்ட பிறகு நம்ம அதை எடுத்து புழிஞ்சோன்னா இன்னும் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே இருக்க இந்த சில்லி பவுடர், அடுத்தது பூண்டு எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று ஊறி போயிருக்கும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்பொழுது நல்லா டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி போட்டிருக்க இந்த 3 கப்பு பச்சரிசி மாவுக்கு 10 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரிப்பன் பகோடாவில் நல்ல வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்கும். இதை மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அடுத்தது நம்ம எண்ணெய் ரெடி பண்ணிக்கலாம். இதை மாதிரி எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு நல்லா சுற்றிட்டு டைரெக்டாகவும் நீங்கள் எண்ணெயிலேயே புழிஞ்சும் எடுத்துக்கலாம். இதை மாதிரி ரிப்பன் பக்கோடா தட்டு இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம பிளாஸ்டிக் பேப்பரில் நீட் நீட்டாக போட்டுட்டு கூட அதை எடுத்து போட்டுக்கலாம். ஸோ எண்ணெயில் போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க.
இதை மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து போட்டிங்கன்னா பொரிஞ்சு அப்படி மேலே வரும். இப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. ஸோ அஞ்சாவது ஸ்டெப்பாக இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா தான் நல்லா நமக்கு கருக்கு முறுக்குன்னு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். காயாத எண்ணெயில் போட்டிங்கன்னா எண்ணெய் கோத்துக்கும், உங்களுக்கு நல்லா கரகர மொறுமொறுன்னு கிடைக்காது. இப்போ நல்லா நமக்கு மேலே பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் ரிப்பன் பக்கோடா தட்டை போட்டுட்டு நான் எண்ணெயில் டைரெக்டாகவே அப்படியே புழிஞ்சிடுறேன். ஸோ உங்களுக்கு டைரெக்டாக புழியறதுக்கு பயமாக இருக்குன்னும் பொழுது ஒரு கவரில் புழிஞ்சிடுங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக ஸ்பூன் வச்சு கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக கூட போட்டுக்கலாம். இதை நம்ம செய்து வச்சிட்டோன்னா நமக்கு ரசம் சாதம், அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். முக்கியமாக ஈவினிங் டைமில் ஒரு டீயோட காஃபியோட வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். வீட்லேயே செய்கிறோன்னும் பொழுது இது நமக்கு எக்கனாமிக்கலி பார்த்திங்கன்னா ரொம்ப லாபம். மேலே இந்த மாதிரி நுரை வந்திருக்குல்ல, இதெல்லாம் அடங்கின பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முழுசாக அந்த நுரை வர்றது அடங்கிடும். இதுதான் நீங்கள் ஆறாவது ஸ்டெப் முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதை மாதிரி நுரை அடங்கின பிறகு இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுப்போம். அடுத்தது சுத்தமாகவே நுரை அடங்கிடுதுன்னும் போது எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். ரொம்ப இது டார்க்காக வராது, இந்த மாதிரி ஓரளவுக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு சாண்டல் கலரில் இருக்கும். ஏன்னா இதில் நம்ம உடைச்ச கடலை பவுடர் போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப பொன்னிறமாக வராது, நமக்கு ஒரு சாண்டல் கலரில் வரும். ஸோ இப்போ திருப்பி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு வெளியில் எடுத்து வச்சிடலாம். நமக்கு இதில் நெய் போட்டிருக்கோம்ல, அதனால் இப்போ பொரிக்கும் பொழுதே நல்லா நெய்யோட வாசனை கம கமன்னு இருக்கும். ஸோ முழுக்க நெய்யில் வறுத்தா எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அதை மாதிரி இருக்கும். என்ன ஒன்று, ஒரு 4 டீஸ்பூன் மட்டும் ஊற்றி நல்லா மாவில் பிசைஞ்சிடணும். அதுதான் முக்கியமான ஃபார்முலா. ஸோ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் நம்ம ஸ்வீட் ஸ்டால்லெல்லாம் வாங்கி சாப்பிட்ற இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்வீட்ஸை அந்த ஒரு எண்ணெய்க்குள்ளேயே பொரித்து பொரித்து எடுக்கிறதால அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீசல் கலரில் ஆகிவிடும். ஸோ அந்த கருப்பு கலர் எண்ணெயிலேயே போட்டு போட்டு எடுக்கிறதால நிறைய வியாதிகள் வரும். சிம்பிளாக இந்த ஃபார்முலா நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சும்மா ஒரு கை அளவுக்கு ஈவினிங்கில் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செய்து எடுத்துட்டானா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆயிலில் நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்லாம். முடிஞ்ச வரையும் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெசிபி உங்கள் வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக பார்த்திங்கன்னா வந்துடும். இந்த ரிப்பன் பக்கோடா அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்யக்கூடியது. ஒரு ஆழாக்கு அரிசி மாவு போட்டாவே போதும், சூப்பராக பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடும்.
ஸோ நம்ம இதை ரிப்பன் பக்கோடா தான் செய்யணும்னு இல்லை. இதை மாதிரி தட்டில் நல்லா ரவுண்டாக நம்ம ஒரு முள் முறுக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரியும் ரவுண்டாக நீங்கள் போட்டு ஒரு முறுக்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாவில் நீங்கள் ரிப்பன் பக்கோடா செய்யலாம், இதை மாதிரி முறுக்காவும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதை மாதிரி கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த ஃபார்முலாவில் நீங்கள் இந்த ரிப்பன் பக்கோடா செய்துட்டு இது டேஸ்ட் எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரிப்பன் பக்கோடா போட்டதோட இந்த முறுக்கோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. என்னோடய ஃபேவரெட்னு சொன்னால் இந்த முறுக்கு தான். ஸோ உங்களுக்கு ஒரே மாவில் பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடாவும் செய்யலாம், இதை மாதிரி ஒரு முறுக்கும் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். முக்கியமாக நம்ம இதில் போட்டிருக்க இந்த 10 பல்லு பூண்டு இருக்குது பாருங்கள், அந்த பூண்டோட வாசனை ரொம்பவே கமகமன்னு இருக்கும். இதில் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம்னாவே இந்த பூண்டு தான். எண்ணெய் பொருட்கள் இதை மாதிரி நம்ம அரிசி உடச்சக்கடலை சேர்க்குறோன்னும் பொழுது வாயு தொல்லை வராமல் இருக்கணும். கேஸ் ட்ரபிளுக்காக சில பேர் இந்த பொருட்கள் எண்ணெயில் வறுத்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இதுக்காக தான் நான் 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த அளவுக்கு பூண்டு போட்டிங்கன்னா தான் வாசனையும் எடுப்பாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பேசிகிட்டே 10 நிமிஷத்தில் ரிப்பன் பக்கோடாவும் செய்தாச்சு, முறுக்கும் செய்தாச்சு. இப்போ டீயும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. இதை மாதிரி ஒரு 5 மணிக்கு டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு முறுக்கு, சூப்பரான ஒரு ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே ஃபார்முலாவில் இதை மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப சுவையாக எப்படி செய்யறது, இதை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வெளியில் கிடைக்கக்கூடிய இந்த தின்பண்டங்கள் வீட்லேயே எப்படி அதே டேஸ்ட்டில் ஆரோக்கியமாக செய்கிறது, அதை தான் தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்க போகிறோம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய ஸ்நாக்ஸும் வரப்போகுது. வீட்டில் செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கிற ஐட்டம் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு வரப்போகுது. முக்கியமாக பரோட்டா அப்படின்னா நம்ம ஹோட்டலுக்கு தான் போவோம். ஆனால் இதை மாதிரி நல்ல ஒரு நூல் பரோட்டா நல்லா அடித்து இப்படி எடுத்து பிச்சு இதில் சால்னா போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதை மாதிரி சாஃப்ட் பரோட்டாவில் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.